அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட ஆச்சாரியா ஜோதிட வாசஸ்பதி தனக்கோடியின் வணக்கம். நாம் ஜோதிட விதிகளை பற்றி பார்த்து கொண்டு வரும் வரிசையில் இன்று ஒரு ராசியை எடுத்துக்கொண்டோமானால் அந்த ராசிக்கு அதிபதியும் லக்னத்திற்கு அதிபதியும் எவ்வாறு பலன் பலம் பெற்றிருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். ஏனென்றால் லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். ஒருவர் ஜாதகத்தில் அவருக்கு நோய் வருமா என்று பார்க்க வேண்டுமென்றால் ராசியை எடுத்துக்கொள்ள வேண்டும். ராசிக்கு ஆறாம் இடத்தில் உள்ள கிரகங்கள், அந்த கிரகங்களின் நிலை என்ன, அந்த இடத்தில் இருக்கும் கிரகம் சுபகிரகமா பாவகிரகமா என்பதை பார்க்க வேண்டும். இப்படி பார்த்து வரும்போது அந்த ஆறாம் இடத்தில் அஷ்டமாதிபதியோ அல்லது பாதகாதிபதியோ அமர்ந்திருந்தால் அந்த கிரகம் நிற்கும் நட்சத்திர சாரம் எதுவோ அந்த சாரம் சம்பந்தப்பட்ட நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இந்த ஜாதகருக்கு வரும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். ஒருவருக்கு ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கும் கிரகம் பாதகாதிபதியாக இருந்து அது சூரியன் சாரத்தில் நிற்குமே ஆனால் இவருக்கு அடிக்கடி உஷ்டம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும். அதே போல செவ்வாய் நிற்குமேயானால் இவருக்கு உடலில் அடிபடும், அவ்வப்போது அடிபட்ட தழும்புகள் உடலில் அதிகமாக இருக்கும். புதன் நிற்குமேயானால் அவருக்கு உடலில் ஒரு தயக்க உணர்வு, இதை நோய் என்றும் சொல்லலாம், ஃபீலிங்ஸ், அதாவது எந்த ஒரு இடத்திலும் அவர் சென்று பேசுவதற்கு கூச்சப்படும் உணர்வு இருக்கும்.
அதே மேல் குரு இருக்குமேயானால் அவருக்கு இதயம் சம்பந்தப்பட்ட, வயிறு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கும். அதேபோல் சுக்கிரன் சம்பந்தப்பட்டால் இவருக்கு சர்க்கரை வியாதி இருக்கும். சனி சம்பந்தப்பட்டால் மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். காலில் அடிக்கடி அடிபடும் அவருக்கு. இதுபோல ஒவ்வொன்றையும் நாம் கவனித்து பார்க்க வேண்டும். ஆனால் இந்த நோயை சொல்லும்போது அங்கு நிற்கும் கிரகம், அந்த வீட்டின் அதிபதி இருவரையும் கவனிக்க வேண்டும். இருவரையும் சேர்த்து நோய்களை சொல்ல வேண்டும். உதாரணமாக அது ஒரு நீர் ராசியாக இருந்தால் அந்த நீர் ராசியின் தன்மையை ஒத்துத்தான் இந்த நோய்கள் இவர்களுக்கு இருக்கும். அதே போல நிலராசியாக இருந்தால் உடலில் சக்தி குறைபாடுகள் இருக்கும். அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட சக்தி குறைபாடுகள் இருக்கும். காற்று ராசியாக இருந்தால் மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். நெருப்பு ராசியாக இருந்தால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்களையும் கிரக நோய்களையும் அதுபோல் சேர்த்து சேர்த்து சொல்ல வேண்டும். இதை கவனித்து பார்த்து ஜாதகரிடம் கேட்டால் அவர்கள் இருக்கிறது என்று சொல்வார்கள். இதை ராசிக்கு ஆறாம் இடத்தில் பார்க்க வேண்டும். லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்பது கடன், பதவி, வேலை, இதை பற்றித்தான் அங்கு அதிகமாக சொல்ல முடியும். ஏனென்றால் அது உயிர்காரகம். லக்னத்திற்கு ஆறாம் இடம். அந்த உயிரை பாதிக்கும் அளவுக்கு இவைகளெல்லாம் அமையும். கடன், அமைந்தால் உயிருக்கு பாதிப்பு, பதவி அமைந்தால் உயிருக்கு சந்தோஷம், வேலை அமைந்தாலும் உயிருக்கு சந்தோஷம். இது அமையுமா இல்லையா என்பதை பற்றி லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் பார்க்கலாம். நோய்களை பற்றி பார்க்கும்போது ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்த்து சொல்வது சொல்வதே சாலச் சிறந்ததாக இருக்கும். அதுவும் அந்த நோய் எப்போது வரும், அந்தந்த திசாபுத்தி காலங்களை கவனிக்க வேண்டும். நாம் திசாபுத்திகள் சந்திரனை வைத்தே கணிக்கிறோம் அல்லவா? அப்போது சந்திரனுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கும் கிரகங்களின் திசை புத்தி நடக்கும்போது இந்த பாதிப்புகள் வரலாம். இவையும் கவனித்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் நாம் சரியாக எதையும் சொல்ல முடியும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். ஜோதிடம் பார்க்க ஆன்லைனில் என்னிடம் அழைக்கலாம். வாழ்க வளமுடன்.